கொஞ்ச நாளா பாத்தீங்க அப்படின்னா விஜய் அவர்களுக்கு ஒரு பாசிட்டிவான ஒரு வைப்ரேஷனை seeman கொடுத்துட்டு இருக்காரோ அப்படின்ற மாதிரி எல்லாருக்கும் ஒரு விஷயம் தோணுச்சு. அது மட்டும் இல்லாம டிவி கேல போயிட்டு இவர் சேர்றதுக்கும் வாய்ப்பு இருக்கா, இல்ல கூட்டணி ஏதாவது இருக்குமா அப்படின்ற மாதிரியும் அரசியல் புரசில வேலை. அப்புறம் திடீர்னு பார்த்தா சில மீடியா சேனல்ஸ்ல வந்துட்டு ஒரு சாப்பிட்றதுக்கு விருந்துக்காக கூப்பிட்டு இருந்தாங்க. ஆஹ் போன் பண்ணி விஜய் அவர்கள் கூப்பிட்டு இருந்தாரு, seeman போய் அவங்கள பார்த்துட்டு வந்தாரு, ரெண்டு பேரும் மீட் பண்ணிக்கிட்டாங்க, என்னவோ தெரியலப்பா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் அப் டு டேட் போய்கிட்டே இருந்துச்சு. இதன் அடிப்படையில ஓகே அப்படின்னு சொல்லி நினைச்சோம். அது மட்டும் இல்லாம seeman வந்து சில மீடியாஸ் கிட்ட பேசும்போது வந்து ரொம்ப பயங்கர ஒரு ஒரு ரொம்பவே வந்துட்டு பாத்தீங்கன்னா அண்ணாமலை அவர்கள் சொன்ன ஒரு விஷயம், இடுப்புக்கிலேயே அரசியல் பண்றாரு அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தாரு. சில விஷயங்கள் ஒரு இஷ்யூஸ் நடந்துச்சு இல்லையா? இந்த சர்ச்சைக்கு வந்து நிறைய பேர் பதில் கேட்கும் போது அவர் சொல்ற ஒரு விஷயம் என்னன்னா, அது வந்து அவருடைய தொழில், நான் வந்து அவங்கள தப்பா சொல்ல மாட்டேன், அது அவருடைய தொழில், அரசியல் வேற தொழில் வேற அப்படின்னு சொல்லிட்டு அவங்க செய்யணும்னு நினைக்கிற வேலை வேற தொழில் வேற அப்படின்னு சொல்லிட்டு தெளிவுபடுத்தினாரு. ஆனா அங்க சப்போர்ட்டா அவர் பேசினாரான்னு கேட்டா ஆமா இல்லைன்னு சொல்ல முடியாத மாதிரி அவர் சொல்லியிருந்தாலும் சப்போர்ட் தான் பண்ணாரு இல்லையா? சோ இந்த மாதிரி ஒரு விஷயம். அடுத்து வந்து ஒண்ணு ஒன்னா சொல்லிட்டே போலாம். விஜய்க்காக அப்படின்னும் போது எங்கேயுமே வந்து டம்ப் பண்ணாம அவருக்கான ஒரு ஆதரவு கொடுத்தாரு. ஆரம்பத்துல டிவிகே வந்து அவங்களுடைய கட்சி, அதாவது கொள்கை என்ன, செயல்பாடுகள் என்ன அப்படின்னு சொல்றதுக்கு முன்னாடியே எல்லாருக்கும் ஒரு தோணல் இருந்துச்சு. விஜய் கூட போயிட்டு இவர் சேர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குல்ல அப்படின்னு சொல்லி எல்லாரும் அட்லோ அட்லாஸ்ட் ஒரு ஒரு சின்ன ஒரு கன்க்ளூஷன்ல இருந்தோம். எப்ப என்னுடைய கொள்கை வந்து இவர் தான், இந்த கொள்கை தலைவர் இவர் தான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பேரெல்லாம் அனௌன்ஸ் பண்ணாரோ அதுல போயிருச்சோ என்னவோ தெரியாது, அந்த விஷயத்துல இருந்து அப்படியே ஒதுங்கி வந்துட்டாரு. அண்ட் இன்னொரு விஷயம் என்னன்னா, தனிச்சு தன்னாட்சியா நான் வந்து நிக்கணும் அப்படின்றது எப்பவுமே seeman அவர்கள் ரொம்ப கான்பிடண்டா இருக்கிற ஒரு விஷயம். நான் அப்படிதான் நிப்பேன், நான் தனிச்சு நின்னுதான் வந்து தேர்தலில் ஜெயிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்ள போறேன் அப்படின்னு டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் எலெக்ஷனுக்கும் சொல்லியிருந்தாரு. நிறைய சாப்பிட்றதுக்கு தான் எனக்கு கூட்டு பொரியல் தவிர அரசியல் வாழ்க்கையில கூட்டே கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாப்புல. சோ அதன் வகையில ஓகே அவர் வரமாட்டாருப்பா அப்படின்னு இருந்தாலும் இப்போ மீடியாஸ் எல்லாம் போடுற வீடியோஸ் எல்லாம் பார்க்கும்போது ஐயோ அப்ப என்ன கூட்டுக்கு ரெடி ஆயிட்டாரா என்ன அப்படின்ற மாதிரிலாம் தோணுச்சு. ஸோ இது எல்லாத்தையுமே செக் பண்ணும்போது இதெல்லாம் கிடையாதாங்க. இப்போ வந்து ஆக்சுவலி அவர் என்ன பண்ண போறாரு, முழுக்க முழுக்க வந்துட்டு பாத்தீங்கன்னா வேட்பாளர்கள் எல்லாரையுமே வந்து ரொம்ப ஃபில்டர் பண்ணி நீ தான் வந்து வேட்பாளர், நீ தான் இந்த ஏரியாஸை நீ தான் பாத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப தெளிவா எல்லாரையுமே இவங்க இவங்க இதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நியமனம் பண்ணிக்கிட்டே இருக்கிறாரு. அந்த வகையில கிட்டத்தட்ட ஒரு நூறு ஊர்களுக்கும் மேல வேட்பாளர்களையே அவங்க இன்டர்னலா அறிவிச்சு இவங்க தான் இனிமே பண்ண போறாங்க, இவங்களுக்கான வேலைகளை கோட்பாடுகளை நம்ம ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லி டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் எலெக்ஷனுக்காக இப்பவே அவங்க அவங்கள தயார்படுத்திக்கிட்டு இருக்காங்க. இந்த நிலைமையில யோசிச்சு பார்த்தா இப்போ வந்து திடீர்னு இந்த ஏடிஎம்கே கூட கூட்டு சேருவாரு, பிஜேபி வாய்ப்பு இல்லை, ஏடிஎம்கேவும் வாய்ப்பு இல்லை, டிஎம்கே வாய்ப்பே கிடையாது, போனா டிவிகே ஆஹ் வேற ஒன்றும் வேற அடுத்த எக்ஸ்டர்னலான ஒரு வாய்ப்புன்னு சொல்றதுக்கு எதுவும் கிடையாது. ஸோ இந்த மாதிரி ஒரு நிலைப்பாடு இருக்கும் போது seeman இப்போ இதாவது ஆக்சுவலி வந்துட்டு வேட்பாளர்களே அறிவிச்சு நீங்க தான் அப்படின்னு சொல்லி இன்டர்னல் ஒர்க்ஸஸ் எல்லாம் நடந்துட்டு இருக்கும் போது சடனா இப்படி வேற ஒரு கட்சியில போவார் சான்ஸ் இல்லைல்ல. ஸோ வாய்ப்பே கிடையாது. ஏன்னா TV ke Vijay அவர்களுக்கும் நாட்டை ஆளணும் அப்படின்றது ஒரு ஆசை, கரெக்டா?
அதே மாதிரி ஒரு பதினஞ்சு வருஷமா டைம் இருக்கும்னு நினைக்கிறேன். இன்னும் போராட்டம் பண்ணி நான் வந்து ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர குரல் கொடுத்து ஒரு வித்தியாசமான ஒரு மாநில பாலிடிக்ஸ் பண்ற சீமானுக்கு நிறைய ஃபாலோவர்ஸ் இருக்காங்க, எதிர்ப்புகளும் இருக்காங்க. பட் நான் ரொம்ப ரொம்ப எஃபோர்ட் போட்டு களத்துல இறங்கி பயங்கரமா ஒர்க் பண்ண ஒரு பர்சன் அவரு. ஸோ அந்த மாதிரி அவர் நிக்கிற இந்த ஒரு ஸ்டேஜ்ல அவருக்கும் வந்து நாட்டை ஆளணும் அப்படிங்கிற ஒரு ஆசை. நீயா நானா அப்படின்னு வரும்போது ரெண்டு பேரும் விட்டு கொடுத்து அந்த சிஎம் பதவிக்கு எப்படி இருக்கும்? முடியாது. ஸோ நானும் தனிச்சையா நிக்கிறேன், நீயும் தனியா போடு, உன்னோட வேலையை நீ பாரு, என்னுடைய வேலையை நான் பாக்குறேன், உன் பாதை வேற என் பாதை வேற அப்படின்னு சொல்லிட்டு இவர் எடுத்துட்டு இருக்கிற ஒரு முயற்சி வேற மாதிரி இருக்கு. ஆஹ் சடனா நடுவுல கூட வந்துட்டு BJP Annamalai அவர்கள் seeman அவர்களுக்கு வந்துட்டு சில ஆஹ் கை கோக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கா? ஏன்னா வந்து இவ்வளவு விஷயங்கள் நடக்கும் போது ஆஹ் சீமானுக்கு வந்துட்டு ஆனா நீங்க ஒண்ணும் இல்ல, நீங்க எதை பத்தியும் ஃபீல் பண்ணாதீங்க, எல்லாம் ஓகே தான், உங்களை வந்து டம்ப் பண்ண பார்ப்பாங்க, பட் தைரியமா இருங்க அப்படின்னு சொல்லி அமைச்சதாகவும் நிறைய விஷயங்கள் அவரே வாய்ப்பட சொல்லியிருந்தாரு அண்ணாமலை. அந்த விஷயத்துலன்னு பார்க்கும்போது வந்துட்டு என்னங்க உங்க ரெண்டு பேருக்குள்ள என்ன திரும்பவும் கூட்டணியான்ற மாதிரிலாம் ஒரு கேள்வி கேட்கும் போது அவர் பிஜேபியை பயங்கரமா திட்டியிருக்கிறாரு. நம்மளும் அவங்கள பேசுறோம், அரசியல் களம் வேற, ஒரு மனுஷனா யாரா இருந்தாலும் நாங்க எல்லாரும் ஒன்று சேர்ந்து டிஎம்கேவை வந்து எதிர்க்கிறோம், அதனால வந்துட்டு நான் அவரை ஆதரிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. எனிவே கன்க்ளூஷன் என்னன்னா, இவர் போய் இந்த கட்சியில சேருவாரு, கூட்டணியில சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிற அளவுக்கான ஒரு கட்சி இவருக்கு வந்து செட் ஆகாது. ஏன்னா இவர் நினைக்கிற கோட்பாடுகள், கொள்கைகள், இந்த தலைவர்கள் இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிற ஒரு விஷயம் எல்லா கட்சிகள்லயுமே இருக்கு இல்லையா, அட்லாஸ்ட் இருக்கு. ஆஹ் சோ அவர் போய் அந்த பிஜேபியில இணைய வரான்னு கேட்டா வாய்ப்பு கிடையாது, வேட்பாளர்களை அறிவிச்சிட்டாரு. சோ இந்த மாதிரி அவங்க கூட நிறைய விஷயங்கள் இருக்கும்போது சான்ஸே கிடையாது. கூட்டணி கூட்டணின்னு இனிமே அவர் மேல திணிக்கிறதை நிறுத்திட்டு வேற ஏதாவது வேலை பார்க்கறது பெஸ்ட்ன்னு நான் நினைக்கிறேன். ஸோ நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுக்கு கருத்தை மறக்காம கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்க. நிறைய விஷயங்கள் பேசலாம், தெரிஞ்சுக்கலாம். அப் டு டேட் தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங் this video. Bye.